கண்மணியே கவிதைசொல்வேன் வாவா உன் பொன்மனதை போற்றி தினம். கண்மணியே கவிதைசொல்வேன் உன் பொன்மனதை போற்றி தினம். விண்மதியே மண்ணிறங்கி வாவா விண்மதியே மண்ணிறங்கி இந்த பெண்மனதில் குடியிருக்க வாவா. கண்மணியே கவிதைசொல்வேன் வாவா உன் பொன்மனதை போற்றி தினம். உயிர் உருக உனை அழைத்தேன் வாவா இரு விகு கசிய கவி படித்தேன். உயிர் உருக உன்னை அழைத்தேன் இரு விழி கசிய கவி படித்தேன். நினைவில் உன்னை நிறுத்தி வைத்தேன் என் வினைகளெல்லாம் விரட்டிடவே. நினைவில் உன்னை நிறுத்தி வைத்தேன் என் வினைகளெல்லாம் விரட்டிடவே. கண்மணியே கவிதைசொல்வேன் வாவா உன் மனதை போற்றி தினம். ததியெனவே உருகுகிறேன் வாவா என் மதிமயக்கம் நீக்கிடவே. ததியெனவே உருகுகிறேன் வாவா மதிமயக்கம் நீக்கிடவே. கதியெனவே உனையடைந்தேன் வாவா முழு மதியழகே மலர் கதியெனவே உனையடைந்தேன் முழு மதியழகே மலர். கண்மணிய கவிதைசொல்வேன் வாவா உன் பொன்மனதை போற்றி தினம். விண்மதியே மண்ணிறங்கி இந்த பெண்மனதில் குடியிருக்க வா வா வா. கண்மணிய கவிதைசொல்வேன் உன் பொன்மனதை போற்றி தினம். உன் பொன்மனதை போற்றி தினம். உன் பொன்மனதை போற்றி தினம்.